சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் எனப்படும் சி எம் டி ஏவின் உறுப்பினர் செயலாளராக இருந்த Anshul Mishra மாற்றப்பட்டு அந்த இடத்திற்கு டாக்டர் பிரபாகரன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இத்துறையின் அமைச்சரான சேகர் பாபுவின் கோரிக்கையின் பெயரிலேயே இந்த மாற்றம் நடந்திருக்கிறது என்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்த புதிதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் சி எம் டி ஏவின் உறுப்பினர் செயலாளராக நியமிக்கப்பட்டார் Anshul Mishra. அதன் பிறகு இப்போதுதான் மாற்றப்படுகிறார். அமைச்சர் சேகர் பாபுவிடம் பில்டர்ஸ் ஒரு சர்ச்சைக்குரிய வேண்டுகோளை நிறைவேற்றச் சொல்லி அழுத்தம் தந்தனர். அமைச்சரும் முதல்வரிடம் இதை வேண்டுகோளாக வைத்திருக்கிறார். சென்னை பெருநகரத்தில் எஃப் எஸ் ஐ எனப்படும் புளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸ் நிர்ணயம் முக்கியமானது. அதாவது ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் எவ்வளவு தளங்கள் கொண்ட கட்டிடங்களை கட்டலாம் என்பதற்கான அளவீடுதான் புளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸ். ஏற்கனவே இருக்கும் புளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸில் சில தளர்வுகளை செய்ய அமைச்சர் சேகர் பாபு சிபாரிசு செய்ததாகவும், தேர்தல் நெருங்கும் நிலையில் சென்னையின் ரியல் எஸ்டேட் துறையின் இது மிகப்பெரிய அளவு எதிரொலிக்கும் என்றும் சி எம் டி ஏவுக்குள் பேச்சுக்கள் எழுந்தன. இந்த நடவடிக்கைகளை வேகமாக மேற்கொள்வதற்காகவே புதிய C M D A member செக்ரட்டரியாக மருத்துவர் பிரபாகர் நியமிக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். இதற்கிடையில் tasmac வழக்கில் உச்சநீதிமன்றம் விதித்த தடையை உடைப்பதற்கு ஐந்து வழக்கறிஞர்களை கொண்ட அமலாக்கத்துறையின் லீகல் பிரிவு தீவிரமாக ஆலோசனை செய்து வருகிறதா. அதே நேரம் அமலாக்கத்துறையின் ரேடாரில் சிக்கியிருக்கும் உதயநிதியின் நண்பர் ரத்தீஷுக்கு தேவையான சகல விதத்திலும் உதவிகரமாக இருந்துள்ள விருப்ப ஓய்வு பெற்ற I R S அதிகாரியும் ரேடாருக்குள் கொண்டு வந்திருக்கிறார்களாம். மேலும் ரத்தீஷ் மற்றும் அவரது உறவினர்களின் பெயரில் செய்யப்பட்டிருக்கும் முதலீடுகளின் விவரங்களையும் தோண்ட தொடங்கியிருக்கிறதாம் அமலாக்கத்துறை. tasmac ஊழலில் கிடைத்த லஞ்ச பணம் ரியல் எஸ்டேட் உட்பட பல்வேறு தொழில்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளன. அதற்கான ஆதாரங்களை கைப்பற்றியுள்ளது அமலாக்கத்துறை. மேலும் tasmac கில் உள்ள கணினியில் உள்ள சரக்கு கையிருப்பு தகவல்கள் முறைகேடாக திருத்தப்பட்டுள்ளன. சில மதுபான அதிபர்களின் லாபத்திற்காக அந்த நிறுவனங்களுக்கு மட்டும் அதிக அளவிலான ஆர்டர்கள் வழங்கப்பட்டுள்ளன. பல நிறுவனங்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டுள்ளன. இதற்கான ஆதாரங்களும் சேகரிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் அடுத்த விசாரணை நடக்கும்போது அவற்றை சமர்ப்பிக்க உள்ளது அமலாக்கத்துறை. tasmac நிறுவனத்தின் உயர் அதிகாரிக்கும் சில இடைத்தரகர்களுக்கும் நடந்த தகவல் பரிமாற்றங்கள் சிக்கியுள்ளன. அதன் அடிப்படையில் விசாரணை தொடரும். இதனைத் தொடர்ந்துதான் இன்னொரு துறையையும் அமலாக்கத்துறை சுற்றி வளைத்துள்ளது. அதில் இரு முக்கிய அமைச்சர்கள் மீது நடவடிக்கைகள் பாயும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணம் ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரியின் மாற்றம் அதை ஓரளவுக்கு உறுதி செய்திருக்கிறது. அமைச்சர் சேகர் பாபு கையில் இருக்கும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம்தான் சென்னை, ஆவடி, தாம்பரம், காஞ்சிபுரம் ஆகிய மாநகராட்சிகளிலும் அவற்றை சுற்றியுள்ள பனிரண்டு நகராட்சிகள், பதினான்கு பேரூராட்சிகளிலும் வளர்ச்சிப் பணிகளை செய்து வருகிறது. இது தொடர்பான பல ஆயிரம் கோடிகள் மதிப்பிலான திட்டப்பணிகளில் டெண்டர் முறைகேடு நடப்பதாக ஏகப்பட்ட புகார்கள் இருக்கின்றன.
இந்த நிலையில்தான் சிஎம்டிஏவில் நீண்ட நாட்களாக முக்கிய பொறுப்பில் இருந்த சீனியர் ஐ ஏ எஸ் அதிகாரி தற்போது திடீரென delhi க்கு பணிமாற்றலாகி சென்றிருக்கிறார். அந்த அதிகாரியை கைக்குள் எடுத்து அவர் மூலமாகவே சிஎம்டிஏவுக்குள் இருக்கும் ரூட்டுகளை பிடிக்கப் போகிறது அமலாக்கத்துறை என்கிறார்கள் delhi வட்டாரத்தினர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.